hi friends, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மகா. இது ஒரு கோழியின் கதை. கதைக்குள்ளே போகலாம். என் கோழியோட கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. வாங்க என்ன கதைன்னு பார்க்கலாம். கதையை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் 4 பேருங்க. ஒன்றா போவோம், எப்பயுமே ஒன்றா வருவோம் வீட்டுக்கு. எங்களுக்குன்னு தனியான வீடு கிடையாது, சரியான இருப்பிடம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் தான் நாங்கள் தங்கிட்டுருக்கோம். இதையே பார்த்துட்டு இருந்த ஓனர் ஒரு நாள், நீங்கள் ஏன் இங்கே தங்கிட்டுருக்கீங்கன்னு எங்களை வந்து கேட்டார். ஓனர், சம்மர் வெயில் மண்டையை பொளக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது? பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸு எங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க ஓனர். நீங்கள் எங்களுக்கு வீடு கட்டி தர வரைக்கும் நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் பர்மிஷன் கேட்டுட்டோம். அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க ஓனர், சரிங்களா ஓனர் அப்படின்ட்டு நாங்கள் ஓனர்கிட்ட சொல்லிட்டோம். அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் தர்பூசணி வாங்கி தரீங்களா, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓனரும் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணதை பார்த்து எங்களுக்கு தர்பூசணிலாம் வாங்கி வச்சார். இருந்தாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு இல்லாமல் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இருக்கிறது? அதனால் இல்லை இல்லை, இதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு வீடு வாங்கியே தரணும், இல்லைன்னா கட்டியே தரணும். நாங்கள் ஒத்த காலில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஓனர் வந்து அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் பாவம் ஓனர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இருந்தாலும் எங்கள் ஓனர் எங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருந்தார். நாங்கள் எப்போ என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு. நாங்கள் தண்ணி கேட்டால் கொடுத்துருவாரு, சாப்பாடு கேட்டால் உடனே டைமுக்கு வந்துடும்.
தண்ணி வேணுமா?
ஒரு நாள் எங்களுக்கான புது வீடு எங்கள் ஓனர் வாங்கி வந்து கொடுத்துட்டாரு. அதுக்கு 2000 ரூபாய் செலவாச்சாமா. எங்களுக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு, ஓனருக்கும் ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த மாதிரி டைமில் தான், ஹாப்பியாக இருந்த டைமில் ஒரு சோகமான விஷயம் நடந்துச்சுங்க. எனக்கு கால் உடஞ்சிடுச்சு, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எனக்கு கால் உடஞ்சி என்னால் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த ஹாப்பினஸ்ஸை என்னால் கொண்டாட முடியலங்க, ஒரே வலியாக இருந்தது. அப்போவும் என் ஓனர் என்னை வந்து விட்டு கொடுக்கவே இல்லைங்க. சீ, இவளுக்கு கால் உடஞ்சிடுச்சு, இவளை தூக்கி நெருப்பில் போட்டு சுட்டு எடுத்து சாப்பிட்டுடலாம் அப்படிதாங்க என்னை எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் என் ஓனர் வந்து என்னை காப்பாற்றி எனக்கு கட்டு போட்டு எனக்கு மஞ்சளும் விளக்கெண்ணையும் வச்சு மசாஜ் பண்ணி தினமும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாருங்க. எனக்கு அப்போவுமே எனக்கு வேலை வேலைக்கு எனக்கு கொடுக்குற சாப்பாடு தண்ணி எதுவுமே அவர் கொடுக்காம இருந்ததே இல்லை. என் ஓனருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். எனக்கும் என் ஓனரை ரொம்ப பிடிக்கும். எனக்கே நான் பொழைப்பனா பொழைக்க மாட்டேனா, நடப்பனா நடக்க மாட்டேனான்னு ஒரு சந்தேகமே வந்துச்சுங்க. என்னோட கால் ரெண்டாக முறிஞ்சிடுச்சுங்க. அப்போவும் என் ஓனர் வந்து டெய்லியும் எனக்கு பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே பண்ணி, நான் உன்னை பொழைக்க வச்சிருவேன், உன்னை நடக்க வச்சிருவேன், நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு தினமும் சொல்லி சொல்லி எனக்கு அவரே தினமும் ட்ரீட்மெண்ட் பார்த்தாருங்க. நான் செத்து போயிடுவேன்னு நினச்சேன். எனக்கு இன்னொரு உயிர் கொடுத்து எங்கள் ஓனர் என்னை காப்பாற்றிருக்காரு. அவருக்காகவாச்சும் நான் முயற்சி பண்ண தேவையில்லைங்களா? அதனால் நான் எனக்குள்ளே அவரோட கான்ஃபிடென்ஸை கொண்டு வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் நடக்க ஆரம்பித்தேங்க. இப்போது நான் நல்லாவே நடக்கிறேங்க. கிட்டத்தட்ட என்னோட கால் குணமாகறதுக்கு 40 நாள் எடுத்துக்கிச்சுங்க. 40 நாள் கழித்து என்னோட கால் சுத்தமாக குணமாகி நான் வெளியே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்பயும் போல் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஜாலியாக சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமான ஒன்று தான் இப்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிற ஒன்று. நான் செத்து போயிடுவேன்னு நினச்சேன்ல, எனக்கான பாப்பா ஒன்று வேணும்ல, அந்த பாப்பா தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த பாப்பா, என்னோட பாப்பா. என்னோட பாப்பாவை பார்த்தீங்களா? அழகாக இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதைக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும். இப்போது என் ஓனர் என்ன பேசுகிறாரு பார்க்கலாம் வாங்க.
செல்லக்குட்டி, கொஞ்சம் பாப்பா குட்டியை காமிங்க. உங்கள் பாப்பா குட்டி காமி. ஐயோ, கடிக்க கூடாது செல்லக்குட்டி. அம்மா தானே, அம்மா தானே உன்னை பார்த்துக்கிட்டேன். எனக்கு கடிக்கலாமா? கடிக்கலாமா? ம், பாப்பா குட்டி எங்கன்னு காமிக்க மாட்டியா? காமி காமி காமி, பாப்பா குட்டி காமி. கடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது. பாப்பா குட்டி எங்க? பாப்பா குட்டி எங்கடி? எங்கடி? காமெடி. பாப்பா குட்டி.
அழகுக்குட்டி, அழகாக இருக்குடி. ஒயிட் கலரில் அழகாக இருக்கு.
பாப்பா என்னதான் இருந்தாலும் இப்போது எங்கள் அக்கா தான் என் பாப்பா வளர்த்துட்ருக்கா. அவளுக்காக இந்த கதையில் நான் அவளுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இப்போது என் பாப்பாவுக்கு ஒரு பேர் வைக்கலாங்களா? யார் ஃபஸ்ட்டு நீங்கள் பேர் வைக்கிறீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் தான் என் பாப்பாவுக்கு பேர் வைக்கணும். ஒரு அழகான பேர் வைங்க பார்க்கலாம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to my dear baby, happy birthday to you, may God bless you too. நான் என் பாப்பாவை ப்ளஸ் பண்ணிட்டேன். நீங்களும் என் பாப்பாவுக்கு ப்ளஸ் பண்ணுங்கள். என் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லை போர் அடிச்சிட்டேனான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னோட அனுபவ கதை, உண்மை கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்டோரின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நானே ஸ்டோரி, இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்ல ட்ரை பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.